பெரியோர்கள், தாய்மார்கள், என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. சற்று தாமதம், சென்னையிலிருந்து வருகின்ற நேரத்திலே வருகின்ற வழியிலே அங்கங்கே என்னை நிறுத்தி என்ன உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. அதனால இங்க வர்றதுக்கு தாமதம். இது முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய நிகழ்ச்சி வேலை இருக்கு. அதாவது என்னுடைய மாநிலங்களவை உறுப்பினர் நிதி எம்பி ஃபண்டு, ராஜ்யசபா எம்பி ஃபண்ட்ல கடந்த ஐந்தரை ஆண்டுகளில் எத்தனையோ நிதி ஒதுக்கீடு நான் செய்திருக்கின்றேன். சில திட்டங்கள் எல்லாம் எழுபது லட்சம், எண்பது லட்சம், ஒரு கோடி அளவுக்கெல்லாம் திட்டங்கள் கொடுத்திருக்கின்றேன். பல திட்டங்கள், ரேஷன் கடை, பிறகு சாலைகள், குடிநீர் தொட்டிகள், பள்ளி வகுப்பறைகள், இப்படியெல்லாம் சமுதாய கூடம் எல்லாம் கொடுத்திருக்கின்றேன். ஆனா எனக்கு அவ்வளோ நிதி ஒதுக்கீடு செய்து செய்த சந்தோஷம், அதுல கிடைக்காத சந்தோஷம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குது. உண்மையில எனக்கு இந்த திட்டத்தை திறந்து வைப்பதில் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. காரணம், அந்த தண்ணியை பார்த்த உடனே அவ்வளவு சந்தோஷம் எனக்கு. நம்முடைய நந்தி சிவன் அவர்கள் என்னை வந்து சந்தித்த நேரத்தில், ஐயா எங்க ஊர்ல அந்த ஜம்பேரியிலிருந்து சென்றானேரி எங்க ஊருக்கு தண்ணி வேணும், அந்த உபரி நீர் கொண்டு வரணும், அதற்கு நமக்கு நாமையில ஒரு அஞ்சு ஆறு லட்சம் அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய் நாங்க வச்சிருக்கிறோம், இன்னும் கூடுதலா எங்களுக்கு ஒரு பதினெட்டு இருபது லட்சம் வேணும். எதுக்குன்னு கேட்டேன். இல்லையா, நீரேற்று மூலமா பம்பு கொண்டு வந்து இந்த குழா மூலமா அங்க இந்த ஏரியிலேருந்து தண்ணி இங்க கொண்டு வரணும்னு சொன்ன உடன் பதினெட்டு லட்சம் என்ன உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ கொடுங்க, ஏன்னா இது தண்ணீர் பிரச்சனை. நம்ம மாவட்டம் Dharmapuri மாவட்டம், தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கிறது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இல்லாத இயற்கை வளம் Dharmapuri யில இருக்கு. ஆனா என்ன இல்ல, ஆட்சியாளர்களுடைய மனசு இல்லை. Dharmapuri மாவட்டத்துல ரெண்டு பெரிய ஆறுகள் ஓடுது. என்ன ஆறுமா? காவிரி ஆறு. தமிழ்நாட்டிலே பெரிய ஆறு காவிரி ஆறு நம்ம ஊர்ல தான் ஓடுது. தமிழ்நாட்டிலே நாலாவது பெரிய ஆறு எந்த ஆறு? தென்பெண்ணை ஆறு நம்ம ஊர்ல ஓடுது.
இந்த ரெண்டு பெரிய ஆறுகள் நம்ம மாவட்டம், வேற எந்த மாவட்டத்திலயும் இப்படி பெரிய ஆறுகள் ரெண்டு ஓடல. ஆனா அந்த ஆத்துல தண்ணிய நம்ம குடிக்க முடியல, அனுபவிக்க முடியல, விவசாயம் பண்ண முடியல. கடல்ல விடுறாங்க இந்த தண்ணிய, ஆனா நமக்கு விட மாட்டுறாங்க. விடுதலையாகி எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது. எழுபத்தெட்டு ஆண்டுகள்ல எத்தனையோ முறை எவ்வளோ பேர் வந்தாங்க. போன வருஷம் மட்டும் கடல்ல நானூத்தி ஐம்பது டிஎம்சி காவிரியில கடல்ல போச்சு. நம்ம கேட்கறது எவ்வளோ? ரெண்டு டிஎம்சி. ரெண்டு டிஎம்சி தண்ணிய நீரேற்று மூலமா கொண்டு வந்து நம்ம மாவட்டத்தில் உள்ள ஏரி குளத்துல விடணும் அப்படின்னு தான் நம்ம கோரிக்கை. இந்த மாவட்டத்தின் மக்களுடைய ஒட்டுமொத்தமான கோரிக்கை அது. அப்படி இது போன்ற ஏரிகள்லாம் அரசாங்கமே இந்த திட்டத்தை செஞ்சிருக்கணும். நான் இங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன நீங்க வெற்றி பெற வைத்தீர்கள். நம்முடைய எம்எல்ஏ சொன்னது போன்று இதுல மாவட்டத்தில் சரி என்னதான் பிரச்சனை, இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தா குடிநீர் பிரச்சனை, விவசாயத்துக்கு தண்ணீர் கிடையாது. ஏன்னா வானம் பார்த்த பூமி இது, விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மண் இது. இதனால மூன்று லட்சம் இளைஞர்கள் வெளி மாநிலத்திற்கும் வெளி மாவட்டத்திற்கும் வேலைக்கு போயிருக்கிறாங்க. மூன்று லட்சம் இளைஞர்கள் இருக்கிறதுல பாஞ்சு லட்சம் பேர் மக்கள் தொகை இந்த மாவட்டத்துல. அதுல மூணு லட்சம் பேர் எங்கேயோ போயிட்டாங்க. இங்க அவன் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கிறான், மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறான். அவன் நிலம் முதலாளி. ஆனா அவன் என்ன பண்றான், வெளியில போயிட்டு கூலி வேலை செஞ்சிருக்கிறான், கல்லு உடைக்கிறான், பனியன் கம்பெனியில வேலை செய்யறான், குவாரியில வேலை செய்யறான். ஏன் இங்க தண்ணி இல்லைன்னு. தண்ணி இருக்கு, ஆத்துல பக்கத்துல தண்ணி போகுது. இப்ப கூட தென்பெண்ணையில வெள்ளம் அடிச்சது பாத்தீங்கல்ல நீங்க, எவ்வளவு பேர் செத்தாங்க. எங்க கடலூர் மாவட்டத்திலயும் விழுப்புரம் மாவட்டத்திலயும் முப்பத்தி நாலு பேர் இறந்தாங்க. அவ்வளோ தண்ணி கடல்ல போச்சு தென்பெண்ணையில, பக்கத்துலதான் போகுது இந்த ஆறு. போன வருஷம் காவேரியில அவ்வளோ வெள்ளம், அவ்வளோ தண்ணி போச்சு, இங்கதான் போகுது காவேரி ஆறு. வெள்ள காலத்துல அந்த தண்ணியை இந்த போரி நாம் நாம் பண்ண இந்த திட்டத்தின் போன்று அரசாங்கம் பெரிய பம்ப் வச்சு, ராட்சச பம்ப் வச்சு எல்லா ஏரியிலும் தண்ணி விட்டா அது பண்ண முடியாதா என்ன? சாதாரணமா பண்ணிட்டு போலாம், நம்ம கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா. ஏன்னா இது சாதாரண திட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய அந்த திட்டம் இந்த திட்டம் எல்லாம் கிடையாது. இது நேரம் செஞ்சிருக்கணும். அப்படி செய்தால் வெளியில போய் வேலை செஞ்சிருக்கான் பாரு, அவன்லாம் இங்க திரும்பி வந்து இங்க விவசாயம் பண்ணுவான். ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பண்றான் பாரு, அவன் முதலாளி. அவன் சுயமரியாதையோட மறுபடியும் இங்க வந்து இங்க வாழ்ந்து இங்க இருந்து விவசாயம் பண்ணி பொருளாதார முன்னேற்றி எல்லாம் பண்ணுவாங்க. இதை தான் நம்ம கேட்கிறோம். இதுக்கு எத்தனை போராட்டங்கள் செஞ்சோம், பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம். உம் மனசு வரல அவங்களுக்கு, மனசு வரல. அதனால அதனால அது தொடர்ச்சியா செய்ய போற, விட போறது கிடையாது. இன்னும் வரணும். ஏன்னா இருக்கு, தண்ணி இருக்கு, இல்லைனாலும் பரவாயில்ல.
இதுவே ராமநாதபுரத்துல தண்ணி கிடையாது. ஆனால் அந்த அந்த மாவட்டத்துல வந்து வைகை ஆறு போகுது. ஆர் எஸ் மங்கலம் தமிழ்நாட்டுல பெரிய ஏரி ராமநாதபுரத்துல இருக்கு. ஆனா மற்ற பகுதியில் தண்ணி கிடையாது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, விருதுநகர்ல அங்க தண்ணி கிடையாது. ஆனா இங்க தண்ணி இருக்கு, ஆறு இருக்கு, வெள்ளம் போகுது. ஆனா இங்க தண்ணி கொண்டு வரதுக்கு மனசு இல்லை, அவ்வளவுதான். அதுக்காக தான் எனக்கு இது ரொம்ப பிடிச்ச திட்டம் அது. ஆனா நான் திறந்து விட்டேன், வேலை திறந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துல கரண்ட் நிறுத்திட்டான். எதுக்கு போனான்னு உங்களுக்கு தெரியும். இது ஒரு அரசியல். இது என் பேர் போடணுமா, அவங்க பேர் போடணுமா, யார் பேரும் வேணாம்பா. இந்த மக்களுக்கு தண்ணி வந்தா போதும்பா. அதான் என்னுடைய ஆசை, என்னுடைய எண்ணம் அதுதான். இதுல இந்த தண்ணி வரத்துல அரசியல்லாம் வேண்டாம். நீ ஏன் உன் பேரை போட்டுக்கோ, கல்வெட்டுல எல்லாம் பண்ணிக்கோ, எனக்கு கவலையே இல்லை. இந்த திட்டத்தை கொண்டு வா. இது போன்ற இன்னும் திட்டம் நிறைய இந்த மாவட்டத்துல எவ்வளோ எவ்வளோ திட்டம் இருக்கு. இந்த தும்பலஅள்ளி எண்ணேகொல் புதூர் தும்பலஅள்ளி திட்டம் வர வேண்டும் என்று நான் எம்பி ஆன நேரத்துல முதல் போராட்டம் அந்த போராட்டத்தை தான் நான் நடத்தினேன். நான் தும்பலஅள்ளி அணையை போய் பார்த்தேன், என்னடா இவ்வளோ பெரிய அணையில எப்போ கடைசியில தண்ணி வந்ததுன்னு கேட்டா, ஐயா இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி வந்ததுன்னு சொன்னான். ஏன் ஏன் வரல? வரல. சரி, தென்பண்ணை அங்கிருந்து தென்பண்ணை எவ்வளவு தூரம் பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். அங்க திட்டம் இருக்கு, போராட்டம் பண்ணாங்கன்னு எத்தனையோ போராட்டம் பண்ணி பண்ணி செஞ்சு அதுக்கப்புறம் கடந்த ஆட்சி காலத்துல இந்த திட்டத்தை அறிவிச்சாங்க. இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபா ஒதுக்குனாங்க. அந்த நிலம் கையகப்படுத்துவதற்கு ஐம்பது கோடி ரூபா ஒதுக்குனாங்க. ஒன்னும் நடக்கல, அப்படியே கிடப்புல போட்டாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால இதையெல்லாம் நீங்கள் இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கு இப்ப மனசு பொறுக்கல, எனக்கு ஆதங்கம். உங்ககிட்ட வேற யார்கிட்ட நான் சொல்ல முடியும், உங்ககிட்ட தான் சொல்ல முடியும் அந்த ஆதங்கம். அதனால இது எனக்கு இந்த இன்னைக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களெல்லாம் பார்க்கறதுல மகிழ்ச்சி. இது போன்ற திட்டங்கள் இன்னும் சொல்லுங்க சிவா, இன்னும் தண்ணி இன்னும் பணம் நிதி வேணும்னா சொல்லுங்க, இன்னும் கொடுக்குறேன். இந்த பக்கத்து ஊர் அந்த ஊர் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க, நான் கொடுக்குறேன் நான். ஏன்னா எனக்கு இந்த திட்டத்துக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதனால இதை உங்க மனசுல உங்க உங்ககிட்ட சொல்லணும், அந்த செய்தி சொல்லணும்னு தான் இங்க இவ்வளவு தூரம் நான் வந்திருக்கிறேன் நான். அதனால இன்னும் நிறைய நிகழ்ச்சி இருக்கு, இன்னும் நிறைய திருமணங்களை நான் போக வேண்டியதா இருக்குது. அதனால இதெல்லாம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இது போன்ற இன்னும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் என்று சொல்லி உங்களுடைய நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.